ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் சத்தியவசன நிகழ்ச்சிக்கூடாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காலை நேரம் மிகவும் சுறுசுறுப்பான நேரம், வேலை பளுக்கள் நிறைந்த நேரம். அதன் மத்தியிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் கொடுக்க வேணும் என்று நான் விரும்புகின்றேன். இன்றைய நாளிலும் ஒரு திருக்குறளுடன் ஆரம்பிக்கலாம் என்று நம்புகின்றேன். இவ்விதமாய் அந்த திருக்குறள் கூறப்படுகிறது. அறிவுடையார் எல்லார் உயர்வுடையார் மற்றும் செறிவுடையார் சென்று நிலம். இந்த திருக்குறளுடைய அர்த்தம், அறிவுடையவர்களாய் இருப்பவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள், பெருமை மிக்கவர்களாக இருப்பார்கள், அல்லது உயர்ந்த ஸ்தானத்தில் மதிப்பை பெற்றவர்களாய் இருப்பார்கள். அறிவில்லாதவர்கள் சாதாரணமாய் பூமியில் பிறந்தவர்களாய் அல்லது எந்தவித அர்த்தமற்றவர்களாக பூமியிலே உருவாக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லி திருவள்ளுவர் இந்த அறிவுக்கு உயர்வை கொடுத்து வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பல குறள்களிலே அவற்றை அவர் வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். ஆம், அறிவு மிகவும் அவசியமானது. அறிவு எந்தளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றதோ அந்தளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளிலும் அங்கே மாற்றம் அங்கே வெளிப்படுத்தப்படுகின்றதாக இருக்கிறது அல்லது கடந்து வருகின்றதாக இருக்கின்றது. வேதாகமும் கூட அறிவை பல இடங்களிலே பேசி இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அறிவை குறித்து பேசுகிற பொழுது வேதத்தில் பல இடங்களில் கடவுளை அறிகிற அறிவினுடைய உயர்வு எந்தளவான மகிழ்ச்சியையும் உயர்வையும் அதே நேரத்தில் அது இன்மைக்கும் மறுமைக்கும், அதாவது இந்த பூமியின் வாழ்க்கைக்கும் இந்த பூமியின் வாழ்க்கையை முடித்து அதற்கு பிறகா இருக்கின்ற மறு வாழ்க்கைக்கும் அது எவ்வளவு செல்வாக்கு செலுத்துகிறதா இருக்கிறது என்பதை வேதாகமத்தை வாசிக்கிற எனக்கும் உங்களுக்கும் விளங்கிக் கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே நேரத்தில் வேதத்தில் அறிவை மக்கள் வெறுப்பதினால் ஏற்படுகின்ற சவால்களையும் பிரச்சனைகளையும் வேதம் காண்பிக்காமல் விடவில்லை. இன்றைய நாட்களில் நாங்கள் எப்படிப்பட்ட அறிவை உடையவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே அறிவை தேடுகிறவர்களாக இருக்கின்றோம்.
ஓசியா புத்தகத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாகாத படிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். ரெண்டு காரியங்களை கடவுள் ஓசியா தீர்க்கதரிசி கூடாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே சொல்ல வருகின்றார். ஒன்று, ஜனங்கள் அறிவை வெறுத்து விட்டதினால் ஏற்படுகின்ற பலனையும், எந்த அறிவு அவர்களுக்குள் குறைவுபடுகின்றதா இருக்கிறது என்பதையும் அவர் அங்கே காண்பித்திருக்கிறார் இந்த அதிகாரத்தில். இந்த வசனத்தை நீங்கள் கவனமாய் கவனிக்கின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது, நாங்கள் அறிவை வெறுக்கிறவர்களாக இஸ்ரவேல் ஜனங்களும் இருந்ததை ஓசியா தீர்க்கதரிசி வெளிப்படுத்துகிறார். இன்று எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த அறிவு எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை சற்று யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதம் இந்த பகுதியிலே எந்த அறிவை குறித்து பேசுகிறது? உலகத்தின் அறிவை குறித்து பேசுகிறதா? புத்தக அறிவை குறித்து பேசுகிறதா? அனுபவ அறிவை குறித்து பேசுகிறதா என்று கேட்டால், இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி இன்னும் ஒரு அறிவை குறித்து அங்கே பேசுகிறது. அதுதான் வேதத்தை குறித்த அறிவு, அதாவது கடவுளுடைய சட்ட திட்டங்களை குறித்த அறிவு. நாங்கள் வேதாகமத்தை கடவுள் இந்த பூமியிலே எங்கள் கரங்களிலே கொடுத்திருக்கிறார். இந்த பூமிக்கும் மறு ஜென்மத்துக்கும் தேவையான எல்லா அறிவுறுத்தல்களையும் அவர் அங்கே தெளிவாக அங்கே கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு மனுஷ குலமானது கடவுள் கொடுத்த அந்த வேதாகமத்தின் அறிவுரைகளை அவர்கள் அறிவுக்குள் கொண்டு வராதபடியினாலும், அவற்றை அறிவுள்ளதாய் அவர்கள் சிந்திக்காதபடியினாலும் கடவுள் கொடுக்கின்ற உயர்ந்த ஸ்தானத்தை அடைய முடியாதவர்களாக இன்றைய மக்கள் கூட்டம், மக்கள் சமுதாயம் இருக்கிறதை காணக்கூடியதாயிருக்கிறது. ஆனால் அந்த சமுதாய கூட்டத்தில் இருந்து நானும் நீங்களும் வேறுபட்டவர்களாக கடவுள் கொடுத்திருக்கின்ற அந்த வேதத்தின் அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருப்போம். பேதுரு எழுதிய நிருபத்தில் அவர் அங்கே காண்பித்த ஒரு காரியத்தை நான் ஞாபகப்படுத்த முடியும். இயேசுவை குறித்து அறிகிற அறிவு உங்களுக்குள் பெருக கடவது என்று அங்கே சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த அறிவானது இன்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் அங்கே கொடுத்திருக்கிறது என்பதையும் அவர் அங்கே அழுத்த திருத்தமாக கொடுத்திருக்கிறார். ஆகவே நாங்கள் கடவுளை குறித்த அறிகிற அறிவுக்குள் நாளாந்தம் வளர்க்கப்படுவதற்கு சில படிகளை நாங்கள் எடுக்க நாங்கள் முயற்சித்துக் கொள்வோம். நீங்கள் யோசிக்கலாம், எப்படி கடவுளை குறித்து அறிவது? கடவுள் இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும், கடவுள் நல்லவர் என்று என்று தெரியும், ஆனால் இவைகள் போதுமானதா கடவுளை குறித்த அறிவு? நீங்கள் நேசிக்கிற ஒரு நபரை குறித்து எந்த அளவுக்கு நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்? உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு நபரை குறித்து எந்த அளவுக்கு அறிந்திருப்பீர்கள்? அவர் ஏதோ ஒரு தேசத்தில் இருக்கிறார், அவர் தொடர்ச்சியாய் உதவி செய்கிறார், உதவியை பெற்றுவிட்டு மாத்திரம் இருப்போமா? நிச்சயம் இல்லை. அவரை குறித்து நாங்கள் தேடுவோம், அவரோடு பேச ஆசைப்படுவோம், அவர் எப்படிப்பட்டவர் என்று அறிய ஆசைப்படுவோம், அவர் எங்களை வந்து பார்க்க மாட்டாரா என்று கூட யோசிப்போம். அப்படித்தான் கடவுள் அவர் எங்கேயோ இருக்கிறவர் அல்ல, அவர் எங்களோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். அவரை குறித்து நாங்கள் எந்த அளவுக்கு அறிகிறதுக்கு முயற்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் தன்னை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவரை வேதாகமத்தை வாசிப்பதற்கூடாய் அறிந்து கொள்ளலாம். வேதாகமம் மனிதர்களோடு பழகுவதற்கூடாய் அறிந்து கொள்ளலாம். அவரை குறித்து தெரிந்த பல நிகழ்ச்சிகளை நாங்கள் பல விதங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று சமூக வலைத்தளங்களிலே எத்தனையோ கடவுளை குறித்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இவைகளை கேட்பதற்கூடாக கடவுள் எப்படிப்பட்டவர் என்று அறிகிற அறிவுக்குள் நாங்கள் வரக்கூடியதாக இருக்கும். இந்த வசனத்தை, நான் வாசித்த வசனத்தை நீங்கள் யோசிப்பீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தை அவர்கள் புறக்கணித்தபடியினால் பிள்ளைகள் அல்ல புத்திரர் என்ற ஸ்தானத்தை நானும் புறக்கணித்து விடுகிறேன் என்று சொல்லி. அப்படி என்றால் மறுதலை என்ன சொல்லுகிறது? நாங்கள் வேதத்தை நேசிப்போம் என்றால், கடவுள் கொடுத்திருக்கிற அறிவுறுத்தல்களை நேசிப்போம் என்று சொன்னால், அவர் எங்களை தன்னுடைய சொந்த பிள்ளையை போல் அவர் நேசிக்கக்கூடியவராயிருக்கிறார், நேசிக்கிறவராயிருக்கிறார். அறிவை வெறுக்காமல் இருப்போம் என்று சொன்னால் அவர் எங்களை ஒரு பொழுதும் தள்ளிவிடுகிறவர் அல்ல. அவர் எங்களை தள்ளுகிறதல்ல. அறிவு எங்களுக்குள் இல்லாமல் இருக்கிற பொழுது, அவரை குறித்த அறிவுக்கு நாங்கள் தேட முயற்சிக்காத பொழுது நாங்கள் அவரை விட்டு விலத்தி சென்று விடுவோம். அவ்விதமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு விருப்பத்தை தெரிவிக்கவில்லை. அவர் சொல்லுகிற காரியம் இதுதான். நாங்கள் அவரை குறித்த அறிவிலே வளருகிற பொழுது, அவரை குறித்த அறிவை நாங்கள் தெரிந்து கொள்ளுகிற பொழுது, நாங்கள் அவருடைய பிள்ளை என்ற ஸ்தானத்திலே நாங்கள் வருவோம். ஒரு ராஜாவின் மகன் எதற்கு பயப்பட வேண்டும்? இந்த அண்ட சராசரத்தை படைத்த ராஜாவினுடைய பிள்ளையாக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு அந்த ஆசீர்வாதமும் அந்த மகிழ்ச்சியும் அந்த சமாதானமும் அந்த நிறைவும் எங்களோடு கூட இருக்கும். எப்பொழுது என்று சொன்னால், அவரை குறித்த தேடுதலை, அவரை குறித்த அறிவிலே நாங்கள் தொடர்ச்சியாக வளர எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்புக் கொடுப்பதற்கு இன்றைய நாளிலும் கூட நாங்களும் அவ்விதமாய் சிந்திக்க ஆரம்பிப்போம். கடவுளை குறித்து இன்னும் கொஞ்சம் நாங்கள் அறிகிற அறிவுக்குள் வளர்ந்து கொள்வோம். அவர் எப்படிப்பட்டவருடைய பண்புகள் எப்படிப்பட்ட, அவருடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டது, இவைகளை தேடி கண்டு கொள்ளுகிற பொழுது அவர் என்னை சொந்த மகன் என்ற ஸ்தானத்தில் எவ்விதமாய் வைத்திருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக அவர் உங்களை தன்னுடைய புத்திரராய் அழைத்திருக்கிறார், எந்தவித ஐமிச்சமும் இல்லை. நானும் நீங்களும் அவரை அறிகிற அறிவுக்குள் வளர கடவுள் உதவி செய்வாராக.